ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. முருகப்பெருமானுக்கு 6 தலை 12 கரங்கள். இதை மயில் மேலே ஏறிக்கொண்டு வள்ளி தெய்வானோடு இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை நிறைய கோவில்களை கோலமாக பார்க்கலாம். இந்த முருகனுக்கு சிங்கார வடிவேலர்னு பேர். 6 தலை 12 கரங்கள் இருந்து மயில் மேலே உட்காந்துருக்க முருகனுக்கு சிங்கார வடிவேலன்னு பேர். சிக்கலில் சிங்கார வடிவேலன், எண்கண்ணில் சிங்கார வடிவேலன், எட்டுக்குடியில் சிங்கார வடிவேலன், பொரவாச்சேரி என்கின்ற இடத்துல சிங்கார வடிவேலன். இப்படி 6 முகங்களோடு 12 கரங்களோடு இருக்கக்கூடிய இந்த தோற்றத்திலே காட்சியளிக்கிறார். இந்த தோற்றத்தை அப்படியே அருணகிரிநாதர் பாடலில் பாடியிருக்கிறார், நிறைய பாடலில். இங்கே 6 தலை இருக்கிற முருகனை அலங்காரத்தில் முருகப்பெருமான் குப்பாசை வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கோட்பு அடைந்த, ஐவர்னா பஞ்சபூதத்தாலான சரீரம், கோட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய், எங்களையெல்லாம் நீ ஈடேற்றுவாய் முருகா. இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் இரு நான்கு 8 மலைகள் உலகத்தை சுற்றி இருக்குது. இரு நான்கு வெப்பம் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பானி கொட்டிய கையாருடைய சண்முகனே. குழந்தையா இருக்கிறதே முருகப்பெருமான் இந்த வேலையை செஞ்சான். சப்பானி கொட்டுறான், 12 கையால் சப்பானி கொட்டி 6 முகத்தால் சந்தோஷமாக சிரிச்சுன்னு இருக்காங்கிற நிகழ்ச்சியை ஒரே ஒரு சின்ன பாடலில் அருணகிரிநாதர் சிறப்பாக பாடியிருக்கிற பாடல் இங்கே போட்டிருக்கோம். 6 முகங்கள் இருக்கிறதுனால இந்த பாட்டை போட்டிருக்கோம். இந்த 6 முகத்துடைய சிறப்பை இங்கே சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகம் அலராரும். இந்த நகைகளெல்லாம் அலங்காரம் பண்ணின கிரீடம், அபிஷேகம் அப்படின்னா கிரீடம். சீரான கோல கால நவமணி நன்ன சீராக இப்போ வைரத்தை பட்டை தீட்டணும், ஒரே மாதிரி பட்டை எல்லா இடத்துலையும் வரும், அது சீராக அமைஞ்சதுன்னு பேர். இந்த ரத்தனங்களை சீரான அமைஞ்ச கோல கால நவமணி, காலத்தை கொடுக்கக்கூடிய நவமணிகள் 9 விதமான ரத்தன நவமணி. மாலாபிஷேக பாரவித, அபிஷேகம்னா கிரீடம், 6 விதமான கிரீடத்தை முருகப்பெருமான் 6 கிரீடம் வச்சுக்கின்றார். பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகம் மலரார். தேவர்களெல்லாம் இந்த 6 முகத்தை போட்டிருக்கின்றார்கள், அவங்க சேவை செய்கின்றார்கள், பூஜை செய்கின்றார்கள், சேவை செய்யும் முகம் மலராரும். சீராடு வீரமாது மருவிய வீரலட்சுமி எப்போ அங்கே போரில் வாழ எப்படி வீரலட்சுமி வந்தாலோ அந்த வீரலட்சுமி எப்படியும் முருகனுடைய தோளில் இருக்கிறார். சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோள் வீரமாது ஆகியவள் லட்சுமி மாலையா மாதிரி முருகன் கழுத்தில். சீராறு வீரமாறு மருவிய ஈராறு தோள், 12 தோள்கள், ஈராறும் தோளும் நீளும் வரியளி சீராக மோதும் நீப பரிமள இருத்தாலும். வரி எளினா வண்டுகள் பாடுகின்ற மலர்கள் அமைந்த திருவடியும் அவன் முருகப்பெருமானுடைய திருவடிகள் சீராக மோதும் நீப பரிமள இரு தாளும், 2 தாள், அந்த பரிமள இரு தாளும் பரிமளம் மிக்க மலர்கள் வாசனை மிக்க இரு தாளும். ஆறாத காதல் வேடர் மடமகள், வேடருக்கு மடமகாகிய வெள்ளிமங்கை ஒரு பக்கம், ஜீபூதமூர் வலாரி தடமகள், இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க? ஆதாரபூதமாக வலம் இடம் உரை தாழ்வும். இந்த பாடலை வச்சு தான் முருகப்பெருமானுக்கு வலது பக்கத்தில் வள்ளி, இடது பக்கத்தில் தெய்வயானை என்பதை அறுதிட்டு கூறுகிறார்கள் பெரியவர்கள். ஆராயும், அது மட்டும் இல்லை, ஆதாரபூதமாக வலம் இடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதி வேலும், ஆராய்கின்ற நீதி வேலும் மயிலும் மெய் ஞானாபிராவ தாப வடிபமும் ஆபாத்த நேனை நாளும் நினைவது பெற வேண்டும். இந்த நாளும் நினைவது பெற வேணும் ஒரே வார்த்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த நாளும் அப்படின்னா என்னென்னைக்கும் இந்த நிகழ்ச்சியை நான் மனக்கண்ணால் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். ஆபாத்தனேனும் நாளும் என்னென்னைக்கும் நினைவது பெற வேண்டும். என் நினைப்பில் எப்போவுமே ஆறுமுகம் இருக்கணும் அப்படிங்கிற வேண்டிக்கிறார். ஈராறு மாடக்கூட மருதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழு ஏழு பேர்கள் உரை வரு பொருள் அதிகாரம். 49 அறிஞர்கள் இருந்தால் மதுரை சங்கத்தில். அந்த மாடக்கூடம் என்பது மதுரை, மாடக்கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறைவர். சிவபெருமான் 5 இடத்துல நாட்டியம் ஆடினார். கால் மாறி ஆடினது மதுரையில். லீலா விசார தீர வரதர குருநாதா, அப்படி லீலம் பண்ணின சிவபெருமானுடைய வரத்தானாலே பிறந்த குருநாதா சிவபெருமானுக்கே குருவாக இருந்தவர். கூராளியால் முன் வீய நினைப்பவர் ஈடேறுமாறு பானு மறு உச்சை கோபாலராயனேயன் முறை உளத்தி இரு முருகோனே. மகாவிஷ்ணு என்ன பண்ணார்னா சக்கராயுதம் வச்சுட்டு இருக்கார். இந்த சக்கராயுதத்தை விட்டு சூரியனை பானுவை மறைத்து இந்திரனுக்காக அர்ஜுனனுக்காக பானுவை மறைச்சி அந்த இவனை கொல்லறதுக்கு, ஜெயத்ரதனை கொல்லறதுக்கு வழி பண்ணி அந்த நிகழ்ச்சி பாரத புராணத்தில் வருகின்ற நிகழ்ச்சி கூறாழியால் ஆயின சக்கரம் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறுவுச்சை சூரியனை மறைச்சி சந்தியாகாலம் ஆள சொல்லி சந்தியாகாலத்துக்குள்ளே அவனை கொல்லணும். அவனை அர்ஜுனன் வந்து அப்புறம் அவனை கொல்ற அந்த நிகழ்ச்சி ஏற்படுது. கோபாலராயனே உளத்து இரு முருகோனே கோடாமல் ஆரவார அலையேறி காவேரி ஆறு பாயும் வயலின் கோநாடு சூழ் விராலி மறையுறை பெருமாளே. விராலி மலையிலே இதை மாதிரி 6 முகங்களோட 12 கிலோட மயிலே ஏறி வள்ளி தீவான சமேதமாக முருகன் காட்சி கொடுக்கிறார் அருணகிரிநாதருக்கு. அந்த காட்சியை பிரத்யட்சமாக பார்த்த காரணத்தினாலே இந்த பாடலை அமைச்சிருக்க. பொரவாச்சேரியில் அதே போல் முருகன் இருக்கிறதா அந்த பொரவாச்சேரி முருகனை ஒரு உதாரணமாக வச்சுக்கொண்டு இந்த பாடலை அமைச்சிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அருவார்.
கூத்தாடும் ஐவரில் பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் முருகா. இரு நான்கு விற்பும் அப்பாதியாய் விழும் மேரு குலுங்க இரு நான்கு விற்பும் அப்பாதியாய் விழ மேரு குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையாறு இரண்டுடைய சண்முகனே. குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் முருக சண்முக.
சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பாரவெகுவித தேவாதி தேவ சேவை செய்யும் முகமலர் ஆரோ. சீராடு வீரமாது மருவிய ஏறாறு தோளும் நீளும் வரியளி சீராக மோது நீப பரிமள இருதாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதமூர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலமிடோ உறைவ ஆழ்வோம். ஆராயு நீதி வேலுமயிலும் மெஞ்ஞானாபிராமதாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவே.
நேராறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூறவது பொருள் அதிகாரம். ஈடாய ஓமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் வேலி செய்த லீலா விசார தீரவரதர குருநாத. கூரழியார் முன்வேய நினைபவன் ஈடேறுமாறு பானுமறைவு கோபாலராயன் நேயமுளதிரு மருகோ கோடாமல் ஆரவாரலையேறி காவேரியாறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலி மலையுரை பெருமாளே முருக கோநாடு சூழ் விராலி மலையுரை பெருமாளே.